Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 11th கெமிஸ்ட்ரியில் பேசிக் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் புக்கில் இருக்கிற unit 3 எரிபொருட்களும் அவற்றின் வகைகளும் லெசன் புக் பேக் ஆன்சர் பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுக்க. 1. ஆட்டோமொபைல் என்ஜினில் திட நிலை எரிபொருளை ஏன் பயன்படுத்துவதில்லை? ஆன்சர் குறைந்த வெப்ப ஆற்றல் மற்றும் அதிக அளவு சாம்பல் புகை வெளிவிடுவதால். 2. ஆட்டோமொபைல் என்ஜினில் பயன்படுத்தும் திரவநிலை எரிபொருட்கள் எந்த வகையை சார்ந்தது? ஆன்சர் கனிம எண்ணெய். 3. ஆக்டேன் எண் மூலம் எந்த எரிபொருளின் தரத்தை அறியலாம்? பெட்ரோல். 4. சீட்டேன் எண் மூலம் எந்த எரிபொருளின் தரத்தை அறியலாம்? Answer diesel. 5. Gasoline என்பது எதன் மறுபெயர்? Answer petrol.